ஏய், நாங்க ஆனை சலங்க கட்டி அடியெடுக்க வந்த மேடம்.
சாமி.
நாங்க வெளி சலங்க கட்டி விளையாட வந்த மேடம்.
சாமி.
நாங்க தங்க சலங்க கட்டி தரணி எல்லாம் நின்ன மேடம்.
சாமி.
நீ கொட்டு முளக்கு சத்தம் கோட்டை வேலை கேட்கோடு.
சாமி.
கவண்ட தட்டு கை சத்தம் நல்ல மெட்ராஸு கேட்கோடு. இன்னைக்கு காராள வம்சம் இது கரிக்குருவி நாடாமே.
சாமி.
நாங்க ஊராள வந்த மேட ஒண்ணுதான் சேர்ந்த மேட.
சாமி.
இன்னைக்கு நாடாள போகும் ஜன நயம்பாட வேணும்னு.
சாமி.
நாங்க நல்ல கொடி போட்டாக்கோ பொப்பரிக்க வேணுமடா.
சாமி.
எங்க அங்காஞ்சலுக்காம அகிலாமும் பாடாது.
சாமி.
எங்க கைவரசல் அழியாம கண்ணாலம் போகாது.
சாமி.
நாங்க கொட்டாலும் கொட்டு சத்தம் கொட்டு முளக்கு சத்தம் நல்ல டெல்லியில கேக்குமாடா, நின்னுதான் பாத்துருங்க.
சாமி.
தயவு செய்து எல்லாம் அமைதியா பாருங்க. சத்தம் போட்டுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க.
பொதுமக்கள் அனைவரும் அமைதியாக உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே நின்று இருக்கும் பெரியோர்கள் தாய்மார்களும் அமைதியாக உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து அமைதியாக உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் பெரியோர்கள் தயவு செய்து உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து யாரும் ஆட வேண்டாம். புழுதி பறக்கும். ஆடுனீங்கன்னா புழுதி பறக்க ஆரம்பிச்சிடும். நாம இருக்கவே முடியாது. முதல்லயே மண்ணு சமப்படுத்துறதுக்காக இது பண்ணி வச்சிருக்கிறோம். தயவு செய்து யாரும் ஆட வேண்டாம். உங்களுடைய உற்சாகம் மிகுதி கையை தான் தட்ட சொன்னேன், நான் காலில் ஆட சொல்ல. கண்டு கழிச்சிடுங்க, கை கொட்டி ரசிச்சிடுங்க தான் சொன்னேன். ஆடி ரசிக்க சொல்ல. ஆடுனீங்கன்னா புழுதி பறக்கும். தயவு செய்து ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து ஆட வேண்டாம். ஒருத்தர் ஆடுனீங்கன்னா எல்லாரும் ஆடுவாங்க. தயவு செய்து ஆடாதீங்க. தயவு செய்து யாரும் ஆட வேண்டாம். தயவு செய்து சீட்டில் உட்காருங்க. அன்புள்ள சொந்தங்களே,
சாமி,
அன்பால கேட்டுக்கிறோம்.
சாமி,
நீங்க ஆடி நடச்சாக்கோ அத்தனை புழுதியுமே மூக்குல வந்தேரு.
சாமி, சாமி, சாமி,
மூத்த சொந்தங்கள்லாம் மூச்சுட முடியாம இங்க மூச்சு திணறலுமே முட்டிக்கிட்டு வந்து விடும்.
சாமி, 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 சாமி,
இத்தனையும் மனசு வச்சு நீங்க அமைதியா ரசிக்கணும்.
சாமி, சாமி,
நீங்க கைய தட்டோணும், கண்ணால ரசிக்கணும், நீங்க சீட்டில உட்கார்ந்து சீக்கி அடிக்கணும்.
சாமி, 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 சாமி,
இது மட்டும் செஞ்சாக்கா எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம்.
சாமி, ஏய் காராளங்கால் சலங்க கொங்கு நாடு பூர்வீகம்.
சாமி.
கொங்கு நாட்டு ஆட்டமப்பா நாங்க கும்பிட்டு ஆட வந்தோம்.
சாமி.
பண்பாட்டு ஆட்டமப்பா நாங்க பாங்குடனே ஆட வந்தோம்.
சாமி.
ஒத்தையடி ஆட்டமப்பா ஓங்காரமாய் ஒலிக்குதாடா.
சாமி.
இரண்டடி ஆட்டமுங்கோ இருக்கையில வைக்குதுங்கோ.
சாமி.
மூணடி ஆட்டமுங்கோ முன்னோக்கி அழைக்குதப்பா. இப்படி 16 ஆட்டமுங்கோ நாங்க பாங்குடனே ஆட வந்தோம்.
சாமி. சாமி.
பரம்பரை ஆட்டமுங்கோ எங்க பண்பாட்டு ஆட்டமப்பா.
சாமி.
சொல்லி கொடுத்ததிலே சொந்தமா வந்ததுங்கோ.
சாமி.
ஏடெழுத்து படிச்சதிலே எங்க ரத்தத்திலே வந்ததுங்கோ.
எவனவனோ தலைவன் 1000 பேர் வந்தாலும் எங்க ஐயாறு ஈஸ்வரர் காலடிக்கு ஈடாகுமா?
சாமி. சாமி.
இன்னைக்கு 100 தலைவர்னு நூத்தாளு நின்னாலு எங்க எழுச்சி நாயகனுக்கு எடுக்கோ ஈடாகுமா?
சாமி. சாமி.
இன்னைக்கு கூட்டம் குறையாம கொண்ட பூ வாடாம இன்னைக்கு முள்ளு மோரியாம முருங்கை பூ வாடாம எங்க சொந்தங்கெல்லாம் கூடுமேடா புழுதி பறக்குதப்பா, நல்ல புழுதி பறக்குதப்பா, பூலோகம் திரும்புதப்பா.
சாமி. சாமி. சாமி.
அன்பான கொங்கு சொந்தங்களே, உங்களுக்கெல்லாம் பொதுச் செயலாளர் அவர்களிடமிருந்து ஒரு வேண்டுகோள். நம்மளுடைய பெண்கள் எல்லாம் அமர்வதற்கு இடம் இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இடையிலே அமர்ந்திருக்கிற ஆண்கள் எல்லாம் நம்மளுடைய தாய் குலத்துக்கு வழிவிட்டு அவர்களெல்லாம் அமைதியாக உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அண்ணன் அவர்கள் உங்களிடத்திலே வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள். தயவு செய்து அங்கே நின்று கொண்டிருக்கிற தொண்டர்களுடைய நிர்வாகிகள் தாய் குலங்கள் அத்தனை பேரையும் அமர வைப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓஹோய்.
நாங்க மணி மணியா சலங்க கட்டி மத்தளங்க ரெண்டு கட்டி நாங்க மரியத்தா கோயிலிலே கம்பம் சுத்தி ஆடி வந்தோம்.
சாமி. சாமி.
நல்ல கேகேசி பாலாலே மேடையா அரங்கமிட்டு நாங்க ஊரகம் ஆடி வர ஒத்துழைப்பு செஞ்சாரு.
சாமி. சாமி.
இன்னைக்கு ஆடாத ஆட்டமெல்லாம் அழிஞ்சுத வருதுன்னு இன்னைக்கு பாலால உசுரெடுத்தோம் சீராட நாங்க இருந்தோம்.
சாமி.
சாமி. அடுத்ததாக.